தடை என்ன தடை? எவ்வளவுதான் சொன்னாலும் சரி, அதுல எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு தெரியுமா? இதை மட்டும் பாத்தியா, துணை நிறைய இருக்குங்க, நாங்க பேசுவோம் அப்படின்னு அந்த அடிப்படையில அடுத்து வருகிறார் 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 ஹாஃபில் முகமது ஃபலுல்லா அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இன்றைய சமூகத்து இளைஞர்களுக்கு சமூக ஊடகத்தின் மூலமாக மார்க்க கல்வி முழுமையாக துணைதான் புரிகிறது. அதாவது மார்க்க கல்வி கற்பதற்கு சமூக ஊடகம் துணை புரிகிறது என்பது என்னோட வாதம். நான் பேசுறதுக்கு முன்னாடியே ஒண்ணு சொல்லிடுறேன்.
ம்
தடை தடைன்னு சொல்லி பேசுனாங்களே, அங்க வீட்டுல இருந்து ஒரு தடையை எடுத்து வந்திருப்பாங்க.
ஆமா
அந்த தடையை ஆபீஸ் ரூம்ல கொடுத்திருப்பாங்க. அந்த தடையை ஏன்ட தர சொல்லிருங்க. அந்த தடை தடைன்னு பேசும் பொழுது சிரிச்சு கொண்டு கை தட்டுற அளவுக்கு போனீங்களே, உங்க தடையை ஏன்ட தந்துருங்க.
ஆமா, நல்லது நல்ல நல்லா இருக்கியா?
ஆனா நான் வந்ததுல இருந்து கண்ணை உறுத்தி கொண்டே இருந்தது நடுவர்களுடைய தடை தான்.
எல் எனக்கு அடா பாவிகளா, ஏ இது அவ்வளவு ஒருத்தி இல்ல.
ஏன்னா ஏன்னா நடுவர் வந்து உஸ்தாதுனால பல இடத்துக்கு போயிருப்பாங்க.
ம்
அவங்க தடை கொஞ்சம் காஸ்ட்லி தடையா தெரியுது.
ம் அடா பாவிகளா,
அவங்க தீர்ப்பை அவர்கள் பக்கம் கொடுப்பதாக இருந்தா அவங்க தடை ஏன்ட தர சொல்லிருங்க, தர சொல்லிருங்க.
கொஞ்சம் யோசிக்கிறேன். ம்
இப்ப ஏன் என்ன பரபரப்பா இருக்கீங்க? அவ்வளவு சீரியஸான மேட்டர்லாம் கிடையாது.
ம்
அதாவது சமூக ஊடகம் இதனை அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறானா, நம்ம தோணிலே போவோமே. ஆக அல்லாஹ் கூட தலாலத் செஞ்சிட்டான். அதாவது இவங்க இதே ஒரு பாயிண்டா இருப்பாங்க பாருங்க. பேச ஆரம்பிக்கும் போதே அல்லாஹ் பாங் சொல்லி தடங்கள் ஏற்படுத்துறான். இது ஒரு குறையே இல்லை. பாங் சொல்லி அல்லாஹ் இதை தலாலத் செய்யறான். நாங்க செய்யறது முற்றிலும் துணை, இந்த சமூக ஊடகம் முற்றிலும் துணை தான் புரிகிறது என்று அல்லாஹ் துணை, அதாவது துணைக்கு அல்லாஹ் வந்து தலாலத் செய்யறான் என்பதை நான் இங்க அறிவிக்கிறேன்.
பயங்கரமா வரும்.
அதை ஒரு பாயிண்டா எடுத்துக்கிடுவோம்.
இது ஒரு பாயிண்டா? சரி,
அல்லாஹ் குர்ஆன்ல எதை பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் உலகத்தில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை அறிந்து கொள்வதற்காக ஹுதுஹுது பறவையை ஊடகமாக பயன்படுத்தினார்கள்.
மாஷா அல்லாஹ்.
அதாவது அல்லாஹ் ஏந்தி வந்த அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக தந்த அந்த தௌஹீதியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பல்கீஸ் ராணி தெரியும் நம்மளுக்கு, வரலாறு தெரியும், தூளாக்க விரும்பல. பல்கீஸ் ராணியும் அவர்கள் கூட்டமும் ஷிர்கு வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு ஆதங்கத்தோடு வெறுமனே அது கூறியிருந்தால் அல்லாஹ் கூறுவதன் மூலமாக எந்த ஒரு பலமும் இல்லை. ஒரு ஊடகமாக அங்கு செயல்பட்டது. ஒரு உணர்ச்சியும் ஒரு வருத்தத்தையும் அது சுமந்து வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஊடகமாக செயல்பட்டது. அதே போல நாங்களும் நபியினுடைய உம்மத்தான அஷ்ரஃபுல் மஹ்லூக்கான மனிதர்கள் ஷிர்கிலே விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த சமூக ஊடகத்தை வைத்து இந்த சமூக ஊடகத்தை வைத்து
எல்லாரையும் காப்பாற்றோம்.
இவர்களை நல்ல வழியில் கொண்டு வருகிறோம் என்பது எங்கள் வாதம். எப்படி ஹுதுஹுது பறவையை அல்லாஹ் குர்ஆனில் கூறி சிறப்பித்தானோ அப்படி துணை பேசக்கூடிய எங்களையும் அல்லாஹ் சிறப்பிப்பான் என்பது எங்கள் வாதம்.
கொஞ்சம் அவங்களையும் சேர்த்துக்கோங்களேன். ம்
ஆக அல்லாஹ் மினல் அவ்வல் இலல் ஆஹர் குர்ஆனில் எல்லாமே அல்லாஹ் கூறியிருப்பாங்கிறது நம் அனைவருடைய நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை. அதாவது வஸ்ஸமாஇ தாத்தில் வஜா, திருப்பி அனுப்பக்கூடிய வானத்தின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதாவது நாம் எதை அனுப்புகிறோமோ அதை வானம் திருப்பி அனுப்பும். காற்றலைகளின் மூலமாக நாம் எதை அனுப்புவோம்? கால்ஸ், மெசேஜ், சேட்டலைட்ல போய் தானே வருது. அல்லாஹ் குர்ஆன்ல கூறியிருந்தா ஒண்ணு போதும் சொன்னால சியாத் மோலா, நஸ்ஸன் ஒண்ணு கூறியிருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டா போலயே, நஸ்ஸன் அல்லாஹ் கூறியிருக்கான வஸ்ஸமாய் அல்லாஹ் சத்தியம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் அதனுடைய ஷானை சமம் செய்வதற்காக என்பதை இங்கு உணர வேண்டும்.
ம் ம்
வஸ்ஸமாய் தாத்த வஜாய், நாம் எதனை அனுப்புகிறோமோ வானம் அதனை திருப்பி அனுப்பும், அதன் மீது சத்தியமாக. என்ன சியாத் மோலா போதுமா?
இல்ல ஜாதி மனோனாக்கு இது கிதாப் சுனா மட்டும் தானே இருக்குன்னு சொன்னாரு. ம்
இன்னும் வருது வண்டி சரக்கு சரக்கா.
வரட்டும் வரட்டும்.
வல் முர்சலாத்தி உர்ஃபா ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா.
ம் ம்
அதாவது வல் முர்சலாத்தி உர்ஃபா, அனுப்பக்கூடிய ஏவுகணையின் மீது சத்தியமாக,
ஏழு இரவு.
ஏவுகணைகளின் மீது சத்தியமாக.
ம்
ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா, வேக வேகமாக வீசக்கூடிய, வேக வேகமாக அழிக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் மீது சத்தியமாக. வல் ஃபாரிகாத்தி ஃபர்கா, செய்திகளை பிரித்து அறிக்கக்கூடிய ஃபேக்ஸ் டெலக்ஸ் மீது சத்தியமாக. வல் முல்கியாத்தி திக்ரா, சொன்னதை அப்படியே சொல்லுகின்ற, சொன்னதற்கு பதில் சொல்லக்கூடிய கணிப்பொறி கம்ப்யூட்டர் மீது சத்தியமாக.
ம்
நபியே, இதுவெல்லாம் வந்துவிட்டது என்று நினைக்கிறீர்களா?
ஆடாடாடாடா. ம்
இன்னமா தூஅதுன வாக்கு, வாக்களிக்கப்பட்ட அனைத்தும் நிச்சயம் வந்தே தீரும் நபியே என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான் இந்த சமூக ஊடகத்தை பத்தி.
ம் ம்
சமூக ஊடகம் மார்க்க ஞானம் என்றாலே குர்ஆன் தான் உசூல். அந்த குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு விஷயத்தை தாவீமாக சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால் சத்தியம் விட்டு அது எப்படிங்க மார்க்க ஞானத்திற்கு, அதிலும் இளைஞர் சமுதாயத்திற்கு எப்படிங்க அது தடையா இருக்கும்? சற்று அறிவாளியை சிந்திப்பார்கள்.
ம் பார்ப்போம்.
அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா கூத்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், அதாவது நபியே நீங்கள் சிறந்த உம்மத், உங்கள் உம்மத்து சிறந்த உம்மத். ஏன்னா தஅமுரூன பில் மஅரூஃபி தன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை ஏவுறீங்க, கெட்டதை தடுக்கிறீங்க. நாங்க அதை எப்படி செஞ்சா உங்களுக்கே எரியுது, இதன் மூலமாக நாங்க செய்யறோம், அதை எப்படி செஞ்சா உங்களுக்கே எரியுது. பல்லிகோ ஒலவுக்கான பல்லிகோ அண்ணி ஒலோ ஆயா, என்னை தொட்டும் ஒரு செய்தியாக இருந்தாலும் எத்தி வைங்க அல்லாஹ் சொல்றான்ல.
ம்
எங்க ஜும்மா மேடையில போய் எத்தி வைப்பீங்களோ?
ம் ம்
அதாவது இமாம் குத்துபால இருந்து ரெண்டாவது படி இறங்கும் போது தான் உருவு செஞ்சு குடு குடு குடுன்னு எல்லா அவாமும் வருவான், எல்லா இளைஞர்களும் வருவாங்க. அவன் போய் என்ன மார்க்கத்தை எத்தி வைப்பியா?
ம்
ஆக முழுமையாக இளைஞர் சமுதாயம் ஏதேனும் ஒரு சில மார்க்க ஞானம் அவர்களுக்கு இருக்குன்னா முழுமையாக இந்த சமூக ஊடகத்தின் மூலம் மட்டும்தான் என்று சொல்லி அதன் மூலமாக அல்லாஹ் எங்களை சிறந்த உம்மத்தாக, நபியினுடைய உம்மத்தாக, நபியினுடைய உம்மத்தான் சிறந்த உம்மத் என்று குர்ஆனுடைய வாக்கை இந்த சோசியல் மூலமாக மூலம் மூலமாக அல்லாஹ் நிறைவேற்றுகிறான், ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான் என்பது எங்களோட வாதம்.
கரெக்டான வாதம் தான்.
அடுத்து இவங்க பேசுறதை நீங்க அனைத்தையும் பார்த்தா சரி, அதாவது இந்த சோசியல் மீடியால சமூக ஊடகத்தை தடை இருக்கு, தவறு இருக்கு, தவறு இருக்கு, தவறு இருக்குன்னு தான் பேசுறாங்க தவிர தலைப்பை சரியா வாசிக்கலன்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பா இப்பதான் நீ சொல்றீங்க.
இவங்க தலைப்பை சரியா வாசிக்கல. இளைஞர் சமுதாயத்திற்கு சமூக ஊடகம் மார்க்க ஞானம் வளர்ப்பதற்கு துணை புரிகிறதா?
ம்
இதுதான் இவங்க அதுல தடை இருக்கு, அதுல தடை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ எதுல எதுல சமூக ஊடகத்துல அப்படி சொல்லுங்க.
சமூக ஊடகத்துல தடை இருக்கு, என்ன தடை இருக்கு, என்ன தடை இருக்கு, தவறு இருக்கு, தவறு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ம்
மார்க்க ஞானம் தடுப்பதற்கு தடைன்னு சொல்லவே இல்லை ஒரு பாயிண்ட் கூட அவங்க.
கண்டிப்பா நானும் பார்த்துட்டு தான் வரேன், ஒன்றும் சொல்லல. ம்
அதாவது இந்த குர்ஆனை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது சொல்லுவான், யுதில்லு பிஹி கதீரா வ யஹ்தி பிஹி கதீரா.
ம்
சற்று உன்னிப்பாக கவனியுங்கள். யுதில்லு பிஹி கதீரா, குர்ஆன் நிறைய பேரை வழிகெடுக்கும். வ யஹ்தி பிஹி கதீரா, குர்ஆனின் மூலமாக நிறைய பேர் வழிகட்டு போவார்கள். யஹ்தி பிஹி கதீரா, குர்ஆன் மூலமாக நிறைய பேர் ஹிதாயத்தும் அடைவார்கள். எனவே குர்ஆன் வந்து மனித சமூக வாழ்க்கைக்கு தடை என்று சொல்லுவீர்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவாங்க போட்டு தெரியும். அதே போலதாங்க social media.
யாரு?
குர்ஆனை நீங்கள் social media குர்ஆன் ஒண்ணுங்க ஒரு வகையில, அதனை நீங்கள் எப்படி பாவிப்பீர்களோ அதை போன்று அது மாறும்.
ம்
குர்ஆனை தவறாக பாவித்த குர்ஆனை தவறாக பாதித்த இப்னு அப்துல் வஹாப் நஜ்தி, அல்பானி, இப்னு தைமியா, பிஜே போன்றவர்கள் அதனை தவறாக பாவித்ததன் காரணமாக வலாலத்துல இருக்காங்க.
ம்
அதனை நல்ல முறையில் பாவித்ததன் காரணமாக இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு ஹஜர் ஹைதமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஏன் நம்ம நடுவர் உஸ்தாத் பெருந்தகை கூட அதனை நல்ல வழியில் பாவித்ததன் காரணமாக நல்வழி அடைந்திருக்கார்கள் என்பது வரலாறு.
ம் அவன்
அதனால குர்ஆனை நீங்க தவறுன்னு சொல்லுவீங்களா?
நான் எப்படி சொல்லுவேன்?
அதே போல சோசியல் மீடியாவும் அதுல தவறு இருக்கும்.
ம்
அடுத்து சொன்னாங்க, கிதாபுகள்ல நம்ம வருஷம் ஆரம்பத்துல கிதாபெல்லாம் உஸ்தாத் பெருந்தகை எங்க ஆர்டர் பண்றாங்க, எப்படி ஆர்டர் பண்றாங்க? நம்ம அடுத்த சும்ரா புது சும்ரா போறோம்னா எப்படி ஆர்டர் பண்றாங்க? தேவபந்த்ல போய் உஸ்தாத் பெருந்தகை என்ன வாங்கிட்டா வராங்க, அங்கிருந்து வாங்கிட்டா அங்க போய் தேவபந்த்ல தாருல் கிதாபை தாருல் உலூம்ல போய் சென்று வாங்கிட்டா வராங்க.
ஆ
இல்லையே, இங்க இருந்து அவர்கள் அபிஷியல் வெப்சைட்டின் மூலமாக அதனை ஆர்டர் செய்து அதிலே அட்வான்ஸ் அனுப்புறாங்க.
ம்
அந்த அளவுக்கு எல்லாமே social media. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய மார்க்க ஞானத்தினுடைய ஆரம்பமே எதுல இருக்கு? இந்த சோசியல் மீடியால தான் இருக்கு.
கண்டிப்பா
இதை விட்டுட்டு நீங்க மார்க்க ஞானம் தடை தடை பேசுவதற்கு வெக்கமா இல்லையா?
குதிக்கிறாங்க ஐயா. ம்
புத்தகத்தை எல்லாம் நல்ல புத்தகம் இருக்கு, கெட்ட புத்தகம் இருக்குங்க.
ம்
எல்லா புத்தகமுமே, அதாவது கிதாபுல அகீதா கெட்ட கிதாபு இருக்கு, அகீதா சார்ந்த நல்ல கிதாபு இருக்கு. எனவே புத்தகம் அனைத்தும் மாணவர்களின் வளர்ச்சிக்கு தடை என்று சொல்லுவீர்களா?
முடியாது முடியாது. ஸ்கூலுக்கே போக மாட்டான் அப்புறம் தடைன்னு சொன்னான். ம்
ஜியாத் மௌலா கேட்டதுக்கு இது பாயிண்ட். அதாவது உலமாக்கள் வந்து ஒரு விஷயத்தை போட்டா அதனை தவறு தவறு என்று கமெண்ட்ஸ்ல வந்துருவாங்கன்னு. உலமாக்கள்ல நல்ல உலமாக்கள், நல்ல அகீதா சார்ந்த உலமாக்கள் இருக்காங்க, கெட்ட அகீதா சார்ந்த உலமாக்கள் இருக்காங்க. உலமாக்கள் அனைவருமே மார்க்க ஞானத்திற்கு, இளைஞர் சமுதாயத்திற்கு மார்க்க ஞானம் அறிவதற்கு தடை, அவர்கள் வழிகெடுக்கிறார்கள் என்று சொல்லுவீர்களா? அதை போன்றுதாங்க சோசியல் மீடியாவும்.
சொல்லிட்டு ஆலிமா ஆக முடியுமா? ம்
அடுத்ததாக பாயிண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு நடுவர் அவர்களே, நீங்க பாயிண்ட்ஸ் நோட் பண்ணாதாலும் பரவாயில்ல.
அதனால முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். ஆ
ஆஹ் அதாவது இது ஒரு நேமத். இந்த சோசியல் மீடியாங்கிறது ஒரு நேமத், அதை முதல்ல வழங்கணும்.
ம் ம்
சமூக கூட்டத்தார்கள் எப்படி அவர்களுக்கு ஒட்டகம் நியாமத்தாக கொடுக்கப்பட்டதோ அதே போன்று நம் உம்மத்திற்கு இது ஒரு நியாமத்தாக கொடுக்கப்பட்டது. அந்த சமூக கூட்டத்தார்கள் ஒட்டகத்தை அதனை நல்ல வழியில் பாவித்தவர்கள் அதனுடைய பாலின் மூலமாக அவர்கள் வியாபாரம் செய்தார்கள், அதனுடைய அந்த முடியின் மூலமாக பருத்தியாக அவர்கள் வியாபாரம் செய்தார்கள். நல்ல முறையில் பயன்படுத்தியவர்கள் சுபசோகம் அடைந்தார்கள். அதனை அறுத்து பலியிட்டவர்கள் ஒன்பது நபர்கள் அதனை தவறாக எடுத்துக்கொண்டார்கள். அந்த நாமத்தை தவறாக எடுத்துக்கொண்டதன் காரணமாக அவர்கள் அழிந்து போனார்கள், அதான் வந்து அழிந்து போனார்கள். எனவே இதனை நீங்கள் தவறாக பாவிப்பீர்கள், அதுதான் எங்களோட வாதம். அந்த அல்லாஹ்வோட நியாமத்தை நீங்கள் நல்ல வழியில் எடுத்துக்கொண்டால் சமூது அந்த கூட்டத்தில் தப்பித்தவர்களை போன்று நீங்கள். ஆக இனிமே நீங்க உலகத்தை பின்னோக்கி தள்ள முடியாது, உலகத்தை பின்னோக்கி தள்ள முடியாது.
முடியாதியா?
இந்த சமூக ஊடகங்கள், சமூக செயலிகள் இல்லாமல் உங்களால் வாழவே முடியாது. இதில் நீங்கள் பேசுவது போன்று எங்கள் கருத்து இல்லை, நீங்கள் பேசுவது போன்று தடை ஏராளம் இருக்கலாம். அந்த தடையை தகர்த்து எறிந்து துணையாக மாற்றி மேலே மேலே ஏறி வருவது உங்கள் உள்ள உறுதியில் இருக்கிறதே தவிர சமூக ஊடகத்தில் இல்லை என்று நான் நம்புகிறேன். எனவே வாய் வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். பேரு தக்கன பயங்கரமா பேசி போயிட்டாப்ல. நிறைய பல என்னையா தடை தடை தடைங்கிய கித்தாப்புல ஆர்டர் போடுறது அப்படி போய் வேண்டு வரீங்களா, தேவை வந்து போயிட்டு மூட்டை மூட்டையா மு முதுகுல சுமந்து கொண்டு வரீங்களா அப்படிங்க பாயிண்ட். இந்த குரானை என்ன செய்ய முடியும்? நேர் வழி காட்டுறதுன்னு சொல்ல முடியும், தவறு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி இன்னும் சொல்ல போனால் social media வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இளைஞர்கள் ஜும்மா கடைசி வராங்கல்ல, இவங்களுக்கு அதிகமான செய்தி எப்போது ரமலான் மாதம் தான். முதல்லாம் யாராவது ஒருத்தரை தெரியும். இப்போம்லாம் ரமலான் மாதம் வந்துட்டா அப்படி யூடியூப்பை ஓப்பன் பண்ணா போதும், இருக்க எல்லாரும் உலமாக்கள் ஆயிடுவாங்க. எத்தனை வீடியோ வருது, எத்தனை சுண்ணத்தை சொல்லுவாங்க, எத்தனை ஃபர்லுகளை சொல்லுவாங்க, எத்தனை விஷயங்கள் யூடியூப்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் சொல்ல போனா பெண்கள் என்ன செய்றாங்க, ஆலிமாக்கள் ஆகி அவங்களும் போட்டு விடுறாங்க. ஹிஜாபு போய் பேணி அவங்களும் என்ன செய்றாங்க, மார்க்கத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மார்க்கம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கு, குறையவே கிடையாதுங்க. தலைப்புக்குள்ள வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்க, மார்க்க ஞானத்திற்கு துணையா தடையா, தலைப்புல வாங்க ஐயா, வந்து நின்று பேசுங்க ஐயா அப்படின்னு யார் சொல்லிட்டு போயிருக்கா? ஃபஸ்லுமா சொல்லிட்டு போயிருக்காப்ல. அதற்கு எதிராக அவருடைய சகாவை யாரு மறந்துட்டானா? ஆ அதிரடியாக பேசக்கூடிய மௌலாவுக்கெல்லாம் மௌலா அப்துல் ரஹ்மான் அவர் ஆமீர் அவர்கள் இப்போது எல்லாரையும் குலுங்கவும் சிந்திக்கவும் செயல்படுத்தவும் சொல்லிட்டே போகலாம். ஆரம்பிங்க.
نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الأعلى: وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
ம்
صدق الله العظيم.
ம்
وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما يلبس الحرير في الدنيا من لا خلاق له في الآخرة. صدق رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த ஏகன் அல்லாஹ் ஒருவன் துணை நமக்கே. அவனிடமிருந்து விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடியவனாகவும், அந்த ஷைத்தானிற்கு ரைட் ஹேண்டாக லெஃப்ட் ஹேண்டாக, இன்னும் சொல்ல போனால் சிஇஓ என்று சொல்லப்படும் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக, எம்டி என்று சொல்லப்படும் மேனேஜிங் டைரக்டராக, அதை தாண்டி அந்த ஷைத்தானுடைய அன்பு பிள்ளை ஆப்பிளிடமிருந்தும் செல்ல பிள்ளை ஆண்ட்ராய்டிடமிருந்தும், இன்னும் சொல்ல போனால் இந்த பூ உலகை சூழ்ச்சியில் ஆழ்த்த அந்த ஷைத்தானிற்கு பேர் உதவியாக இருந்து கொண்டிருக்கின்ற வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஸ்னாப்சாட், கபர்கிராம், மையத்துகிராம் அனைத்தை விட்டும் இறைவனிடத்தில் பாதுகாவல் தேடியவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
ம் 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 ஆரம்பிங்க ஆரம்பிங்க, எதிர்பார்க்கிறோம். ம்
இளைஞர்கள் மார்க்க ஞானத்தில் முன்னேறுவதற்கு சமூக ஊடகங்கள் துணையா தனையா என்ற ஒரு நல்ல விவாதத்திற்கீழ், ஒரு நல்ல பட்டிமன்றத்திற்கீழ் நாம் அமர்ந்திருக்கிறோம்.
ஆ ஆ
பொதுவா இந்த ஷைத்தான் இருக்கான்ல, ஷைத்தான் பல ரூபத்துல வருவான்னு.
சொல்லுங்க.
ஷைத்தான் சைக்கிள்லயும் வருவான், நல்லது செய்யற மாதிரியே வருவான், நல்லதை சொல்லுவான், நன்மையான காரியத்தை ஏவுவான், நல்லதுதான் நடக்கும் ஆரம்பத்துல.
ஆ ம் ம்
முடிவை பார்த்தா கேடு, அதனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தா கேடா இருக்கும். நிறைய இடத்திலே ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளின் காரணமாக ஆரம்பத்துல நல்லது நடக்கும், இல்லைன்னு சொல்லல, பின் விளைவுகள் நிச்சயம் கேடாக அமையும். நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வரேன்.
கரெக்டு தான்.
இந்த சமூக
ஃபோனை கையில் கொடுக்கும்போது ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கு, பின்விளைவு பார்த்தா ஓடி போயிடுது.
இந்த சமூக ஊடகங்கள் நியாமத்தான். இது வந்து இவங்களுக்கு நியாமத்து, அந்த நியாமத்தை வச்சு நாங்க இந்த உலகத்துல வேலை செய்வோம். மார்க்க கல்வி நியாமத்து, நம்ம கற்ற கல்வி நியாமத்து கொடுங்க, குரானு நியாமத்து கொடுங்க, ஹதீஸு நியாமத்து கொடுங்க, மனைவி நியாமத்து கொடுக்க முடியுமா?
ம்
அந்த மனைவியோட கேடானது சமூக ஊடகம். ஏன்னா அந்த மனைவி ட்ரைனிங் எடுக்கிறதே அந்த சமூக ஊடகத்துல தான். மறுக்க முடியுமா?
இல்லை இல்லை, இப்போம்லாம் முதல்லலாம் என்ன செய்வாங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டா ஒருத்தர் வெளியே போய் புருஷன் போய் சாப்பிட்டு வந்துடுவார், பொண்டாட்டி பட்டினியாக கிடக்கும். இப்போ அப்படி இல்லை. இந்த கூகுள் வந்ததுக்கப்புறம் என்ன செய்தாங்க, no cooking only booking, no cooking only booking.
சரி,
எதா இருந்தாலும் என்ன செஞ்சிருது, வந்துடுது. அதனால என்ன செய்யுது, ரெண்டு பேருக்கு பிரச்சனை கூடத்தான் செய்யுது தவிர ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற மாதிரி இல்லை. அது ஒரு தடையாத்தான் இருக்கு. ம்,
நடுவர் வீட்டில் அது நடக்குதுன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஒருத்தர் வந்தாரு, நம்மளுடைய ஜாம்பவான். ஷரஹாத்துகளை பார்த்தாங்க. ஷரஹாத்துகள்ல உலமாக்களை தரைக்குறைவாக பேசிக்கொண்டு, இந்த வீடியோ நாளைக்கு போட்டானா எந்த உலமாக்கள் நம்ம மதரசாவை பத்தி பேசுவாங்கன்னு தெரியல.
கரெக்டு தான்யா.
ஷரஹாத்துகள்ல உலமாக்கள் பார்த்தாங்களாம்.
ம்
எந்த ஷரகளை பார்த்தாங்க? எல்லா ஷரகளையும் பார்த்தாங்களாம். அப்ப கிதாப இமாம்கள் ஐம்பது ஜில்து ஐநூறு ஜில்து எழுதி வச்சிருக்கிறது சும்மாவா?
ம்
ஃபஸ்லுல் ஆப்ஜா வந்தாரு, நல்லா தான் இருந்தாரு.
ம்
இந்த pattimandram போட்டதுல இருந்து கொஞ்சம் இதாயிருச்சு.
இருக்கும்ல, ப்ரெஷர்லாம் இருக்கும்ல. ம்
வந்த உடனே உங்க தடையை அங்க கொடுங்க, இந்த தடையை இங்க கொடுங்க, இந்த தடையை அங்க சொல்லுங்க, உங்க தடையை எங்க தான் கொடுத்து வச்சிருக்கீங்க, உங்க தடை எங்க இருக்கு? பாயிண்ட் இல்லை, என்ன பேசுறதுன்னு தெரியாம பயத்துல ஏதாவது ஒண்ணு பேசுறது, தைரியத்தை பேசினா அது பாயிண்ட்னு நினைச்சுக்கிட்டு.
உளறிதாப்புல. ம் நாங்க நோட் பண்ணுவோம்ல.
நடுவர் அவர்களே, சமூக ஊடகங்கள் என்றால் என்ன?
ம்
இதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லுங்க, சமூக ஊடகம்னா என்ன?
சமூக ஊடகங்கள் என்றால் என்ன?
ம்
விரல் விட்டு எண்ணுகிற அளவு நன்மைகளை சொல்லலாம், சொல்லி முடிக்காத அளவு தீமைகளை நான் கையில் வைத்திருக்கேன். சொல்லி முடிக்கவே முடியாது. அது ஒரு பொழுதுபோக்கு அம்சம் சொல்றதா, அது ஒரு காணல் நீருன்னு சொல்றதா? இன்னைக்கு எல்லா வலைய இணைய ஊடகங்களையும் இழுத்து மூடிட்டா நீங்க எதை பத்தி பேசுவீங்க? துணைன்னு வந்து நின்றா அது நிரந்தரமா இருக்கணும். நிரந்தரமா இருக்குமா? ஒரே நாள்ல எல்லாத்தையும் இழுத்தி மூட்டாங்கன்னா நீங்க எந்த எதை துணை பின்னாடி நிப்பீங்க? அது ஒரு பொழுதுபோக்கு அம்சம்.
வர்றவங்க சொல்லுவாங்க. ம்
செயலையும் சிந்தனையையும் ஒரு காலத்துல மனுஷன் நல்லா யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த ஏ என்றாங்க, சார் நான் உண்மையிலே இதுல தாங்க பாயிண்ட் எடுத்தேன், நான் பொய் சொல்லல.
ம்
அந்த முக்கு ரூம்ல உட்காந்து முக்க முக்க எடுத்தேன், இல்லைன்னு சொல்லல.
ம்
அந்த சாட் ஜிபிடியில போட்டேன், என்னடா இது தடைன்னு போ, நல்லா வந்துச்சு ஓரளவு. கீழே பார்த்தா ரொம்ப நேரமா ஒன்று இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா இதுன்னு ஜூமிங்ல பார்த்தா chat G P T can make mistake இருக்கு. இல்லைன்னு சொல்லுங்க, நாங்க அங்க வரோங்க. இல்லைன்னு சொல்லுங்க, நாங்க அங்க வரோம். Chat G P T can make mistake போட்டோம்னா எல்லாம் அதுல வந்து நல்லது தேடணுமா? எப்படி நல்லது தேட முடியும்? ஒரு சாதாரண மனிதன், ஒரு பாமர மனிதன், ஒரு முஸ்லீமை தாண்டி ஒரு சாதாரண மனிதன் இந்த சமூக ஊடகத்தில் வளர்ச்சி அடைய முடியாது என்றால் ஈமானை ஏற்று மார்க்க ஞானத்தில் முன்னேற வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இளைஞன் எப்படி இதுல உருப்பட முடியும்?
நடுவர் அவர்களே, ஒரு காலம் இருந்துச்சு, இளைஞர்கள்லாம் உட்காந்து பேசுவான்.
சொல்லுங்க.
இப்போ ஃபோன்லாம் இல்லை, மக்கள்லாம் பேசினாங்க, மனைவி கணவன் பேசினாங்க, நண்பர்கள்லாம் ஒன்றா உட்காந்து பேசினாங்க.
அது ஒரு நல்ல காலம்ங்க.
ஆ
சின்ன பிள்ளைல எல்லாம் சேர்ந்து விளையாடுறது, ஒன்றா பல்ட்டி அடிக்கிறது, தெரியாம எதையாவது பிடுங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு நல்ல காலம். சொல்லுங்க.
எல்லாம் அடிச்சான்.
ஆ.
அடிச்சு முடிச்சுட்டு உட்கார்ந்தான்.
ம்.
உட்காந்து ஒரு நாலஞ்சு நண்பர்கள் பேசுவாங்க. இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும்.
ம்.
மாப்பிள்ள கல்யாணம் முடிஞ்சு குழந்தை எப்படிரா பிறக்கும் அப்படின்னு ஒருத்தன் ஆரம்பிப்பான்.
ம். ம்.
ஒருத்தன் சொல்லுவான், அது தாலி கட்டினாலே அதே பிறந்துடும்டா.
ம்.
இன்னொருத்தன் சொல்லுவான், தாலி கட்டினா எப்படா புள்ள பிறக்கும். ரெண்டாவது ஒருத்தன், அதே முத்தம் கொடுத்தா குழந்தை பிறந்துடும்.
ம். ஆமாயா, இதை நிறைய பேர் நம்பியிருக்காயா. ம்.
நானும் அப்படிதாங்க நம்பிட்டு இருந்தேன்.
இன்ன வரைக்குமா? ஆ.
மூணாவதா ஒருத்தன் வந்தான்.
ம்.
அவன் சொன்னான், மாப்பிள்ள புருஷனையும் பொண்டாட்டியும் க கதவுக்குள்ள போட்டு கதவை பூட்டிட்டா குழந்தை பிறந்துருண்டா.
ம்.
இப்படியெல்லாம் வாலிபத்தை எதுவுமே தெரியாம கழிச்ச ஒரு காலம். வெகுளிகளாக வாலிபத்தை, இந்த வாலிப பருவத்தை கலை கடந்த இளைஞர்களை தாண்டி இனி சின்ன பையன் கையிலே போனு.
நைன்டி கிட்ஸா
நான் எந்த கிட்ஸ்ன்னு எனக்கே தெரியல.
தெரியல.
ஆமா,
அப்பமெல்லாம் ஓட்டம் கிடையாதுயா, இப்படிலாம் ஓடுறது கிடையாது, இப்படிலாம் மாப்பிங் கிடையாது. எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ம்.
சின்ன பையன் கெடுக்கிறத யாரு?
ம்.
தாய்மார்கள். அந்த காலத்துல தொட்டில்ல போட்டாங்க பிள்ளைய.
ம். ம்.
லா இலாஹா இல்லல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹ் இப்படிலாம் வைத்த பாடி, வைத்து தெரியல சும்மா அடிச்சா விட்டேன்.
ம். இதே நல்லா தான் இருக்கு.
இப்படிலாம் வைத்த பாடி அவனுக்கு அந்த மார்க்க உணர்வை தொட்டில்ல கொடுத்தது தாய்மார்கள்.
ம். ம். ம்.
இன்னைக்கு அப்படியா இருக்கு நிலைமை? ஒரு போன்ல ஒரு இதை போட்டு அவன் கையில கொடுத்து அவன் தேய்ச்சிக்கிட்டே இருப்பான் உட்காந்து. வயசு ஒன்று ரெண்டு மூணு இதுதான்.
ம்.
ரெண்டு தட்டு அழகா ஸ்மூத்தா உள்ள போகும். அவன் மண்ணை கொடுத்தாலும் திம்பான். அந்த இடத்துல உட்காந்து மண்ணை கொடுத்தாலும் திங்கிற அளவுக்கு அந்த சமூக ஊடகத்துல இப்ப கையில கொடுத்தாச்சு. அவன் எதை பார்த்து வளர்றான்? போனை பார்த்து வளர்றான். சமீபத்துல படிச்ச ஒரு செய்தி, உங்களை மாதிரி இதுல பார்க்கல, social media ல நாலில இதுல நியூஸ் பேப்பர்ல பார்த்த செய்தியை சொல்றேன்.
ம். ம்.
பார்த்தா ஒரு ஒன்னாவது ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் ஒரு ஆறு ஏழு வயசு, ரொம்ப அழுகுறான் கிளாஸ்ல உட்காந்து. எதுக்குடா தம்பி அழுகுற? மிஸ்ஸு, இந்த மிஸ்ஸை முதல்ல ஒழிச்சு கட்டணும், சாரை கொண்டு போய் சேர்க்கணும் சார். அங்கே போய் மிஸ்ஸு ஏன்டா செல்ல அழுகுற, ஏன்டா பாட்டு அழுகுற? மிஸ் அம்மா அடிச்சுட்டாங்க அப்படின்னா. அடிச்சுட்டாங்களா? சரின்னு எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தாங்க, முடியல. சரி ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா பையன் ஆஃப் ஆயிட்டான். எங்க கத்துக்கிட்டது இதெல்லாம்? அவன் ஏற்கனவே ஒரு ரீல்ஸ்ல பார்த்து வச்சுட்டான்.
ம்.
இப்படி முத்தம் கொடுத்தா இது நம்ம அழுதா முத்தம் வரும் அப்படின்னு நம்மால் ஃபர்ஸ்டே ப்ரிப்பேர் ஆகி வந்து ஒரு ஆக்டிங்கை போட்டான்.
ம். ஆ. ம். முடிஞ்சுச்சு.
இளைஞர் வாலிப பருவத்திற்கு முன்னால் மழலையாக இருக்கின்ற பொழுதே ஒரு பையனுக்கு இப்படிப்பட்ட ஒரு அந்நிய பெண்ணோடு இருக்கின்ற சூழ்நிலை கிடைத்தால் எப்படி இந்த சமூக ஊடகங்கள் இளைஞர்களை அதிலும் மார்க்க ஞானத்தில் எப்படி முன்னேற்ற முடியும்?
ஒண்ணும் முடியாது.
முடியாது.
சரிங்க, நான் பயானே கேட்குறேன். நான் மனசு சில நேரத்தை சங்கடமா இருக்கும், ஒரு மாதிரி அப்செட்டா இருப்பான், என்ன பண்றேனே தெரியாது. பயான்ல ஒரு நம்ம நடுவர் நாயகத்தை போல ஒரு நல்ல ஆலிம்சாவுடைய பயானை கேட்டு உட்காருவோம்.
ஆஹா.
பயான் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த ஆடுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா, அட்வர்டைஸ்மெண்ட். இது வரைக்கும் உலக வரலாறுல அட்வர்டைஸ்மெண்ட்ல ஆண்கள் கொண்டு வந்து வரலாறே கிடையாதுங்க. பொம்பளைங்களை தான் கொண்டு வரணுமா?
ஆமாயா, இப்போ ஒரு ஊரு பார்த்தேன், ஒரு செண்டு அடிக்காப்புல எல்லாம் ஒடியாந்து அவனை பிடிக்க. இத செண்டுக்குள்ள இதா இல்ல பெண்களை தப்பா காட்டுதானு தெரியல, அவர் முடிவெடுக்க முடியாத ஒரு விளம்பரமா இருக்கு. ம், நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு, நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு எவனா பயான் கேட்பானா?
ம்.
கேட்பானா?
யாரு கேப்பா?
சரி, நான் கேட்டேன்னு வைங்க, உட்காந்து கேட்டுட்டேன் தெரியாம.
சரி. ம்.
முதல்லையாவது இந்த விளம்பரம் ஆரம்பத்துல வரும், அது பாட்டு சனியன் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
இந்த ஸ்கிப்பு ஆடுன்னு ஒன்று இருக்கும், அது தொட்டு விட்டா சனியன் போய் தொலையும், பயானையாவது கேட்போம்.
ம்.
இப்போ அதெல்லாம் வரதில்லை, டேரெக்டாக பயான் போய்கிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
அஜரத் அப்படியே போவார். கிளைமேக்ஸ்ல போகும்போது ஒருத்தி சர்ருன்னு மேலேருந்து இப்படி வருவா, நீங்கள் தனிமையாக இருக்க உணர்கிறீர்களா, இதை தொடுங்கள்.
ம். ம்.
அவனோட வாழ்க்கை அதோட முடிஞ்சது.
பயங்கரமா பார்த்துருக்காப்ல எங்க அவங்க. ம்.
நான் உணர்ந்ததை இங்க உணர்த்தி காட்ட வந்திருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.
இங்கே எல்லாரும் உணர்ந்திருக்காங்க.
பெண்கள் இல்லாமல் சமூக ஊடகங்கள் இல்லை, சமூக ஊடகங்கள் இல்லாமல் பெண்கள் இல்லை, அந்த ரெண்டுமே இல்லாமல் இந்த இளைஞர்கள் இல்லை. அந்த இதுக்கு துணையா வந்திருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. அதுலயே அந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லா கிராம்லயும் லைவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ம்.
தெரியாம ஒருத்தன் அதை தொட்டு தொலைஞ்சிட்டான்.
ம்.
மார்க்க ஞானம், அவன் என்ன பண்ணுவான் பார்ப்பான், இது என்ன லைவ் தொடு போயிட்டான் உள்ள, வேற வழி இல்லை. இப்ப சமீபத்துல ஹரியானால ட்ரெயின்ல போற ஃப்ரெஷ் மாப்பிள்ளை, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆகுது, மாப்பிள்ளையும் பொண்ணும் பேசாம அல்லான்னு உட்கார வேண்டியதானே. லைவை பார்த்தா அப்படியே பொண்டாட்டியை காட்டிகிட்டே வந்தான் லைவ்ல, லைக் அங்கே ஏறிக்கிட்டே இருக்கு. சரி சீட்ல உட்கார வேண்டியதானே, கதவுக்கு வந்துட்டான். கதவுல வந்து ஒரு கம்பி ஒரு கையை கம்பிக்குள்ள விட்டு ஒரு கையில பொண்டாட்டியை பிடிச்சி அப்படியே வெளியே வந்தான் பாருங்க. அடுத்த ட்ரெயின்ல இஸ்ரேல் நம்ம தூக்கி போயிட்டான்.
ம்.
நடந்த உண்மைங்க, பொய் சொல்லல, உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த அளவிற்கு இதெல்லாம் இருக்கும்போது மார்க்க ஞானத்துல எப்படி இந்த சமூகம் உருப்படும் சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்களேன், நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்களேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷியல் ஃபாஹிஷத்த ஃபில்ல ஃபில்லதீன ஆமனு லஹும் அதாபுன் அலீம் ஃபித் துன்யா வல் ஆகிரா. யார் இந்த கேடு கன்றாவிய உலகம் பூரா பரப்ப விரும்புகின்றானோ உலகத்திலையும் அவனுக்கு அடி, நாளை மறுமையிலும் அடி. குர்ஆன் பேசுகின்றது.
இந்த கடைசியா ஒரு செய்தி நடுவர் அவர்களே, எல்லாருக்கும் தேவைப்படுற செய்தி.
ஆ சரி சொல்லுங்க.
நம்மாலே இந்த இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு சமூக ஊடகத்துல பேசாம இருக்கான். நம்ம ஃபசல் ஆகுற மாதிரி ஒரு நல்ல பையன் வைங்களேன்.
ம்
திடீர்னு பார்த்தா ஒருத்தி அங்கேருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் பன்னெண்டு மணிக்கு போட்டு விட்டான். சலாமா வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ஏதோ ஒன்று போட்டான்.
எதுல? வாட்ஸ்அப்ல ஏதோ ஒண்ணு. ம்
இவர் பார்த்தாரு, சலாமா, சரி அது இஸ்லாமிக் ரிலேட்டடா இவங்க மூவ் பண்றாங்களாம்.
ஓ, ஹதீஸை பயன்படுத்தாங்க.
நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாம் கபலல் கலாம் தரமா.
கலாம் போட்டாச்சா.
ஆ ம்
இவர் பார்த்தாரு, வ அலைக்கும் சலாம் வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து சேர்த்து அடிச்சு விட்டாரு. அங்கேருந்து எப்படி இருக்கீங்க, இங்கேருந்து அல்ஹம்துலில்லாஹ், அங்கேருந்து ஒன்று மாஷா அல்லாஹ். நான் ஆரம்பத்திலே ஒரு அழுத்தமான செய்தியை சொன்னேன். செய்த ஆரம்பத்துல நல்லா இருக்கும், நல்லா மழை செய்யற மாதிரியே வருவான், பின்னாடி கேடு.
சக்கரை போட்டுருங்க, சக்கரை போட்டுருங்க.
பார்த்தாரு, பேசிக்கிட்டே வந்தாரு. அப்புறம் என்ன பண்றீங்க, எப்படி பண்றீங்க பேசினாரு, பேசிக்கிட்டே இருந்தாரு. நேசம் வந்துச்சு. சரி ஒரு நாள் மீட் பண்ணோம், சுண்ணத்தை சந்திக்கிறது வேற ஒன்றும் இல்லை.
ம்
ஏதாவது பொருள் வாங்கிட்டு போனோம், அது வாங்கிட்டு போனோம்னா ஷிர்காயிரும். ஒரு பொருளை வாங்கிட்டு போய் அங்கே நின்று, அதுவும் இல்லாமல் அந்த நண்பர்கள்ட்ட அறிமுகப்படுத்தி வைக்கணும். இப்போ நான் நான் இல்லை, அந்த எதிர் எதிர் அணியர்கள் வந்துருச்சு.
வந்துட்டு வந்துட்டு ஏதோ வாய் தவறி வந்துட்டு. ம்
அந்த எதிர் அணியர்கள் ஒரு பிள்ளைய க பண்றாங்கன்னு வைங்களேன், காதலிக்கிறாங்கன்னு வைங்களேன், அதுக்கும் இந்த சமூகம் ஏதாவது ஒன்று சொல்லும், பண்றாங்கனாலே முடிஞ்சு கதை.
ம்
அவருடைய நண்பருக்கு அந்த பெண்ணை அறிமுகம் செய்து வைக்க வேண்டும். செஞ்சது ஹராமி இன்னும் கூட முட்டை செஞ்சு அந்த நண்பர்களோடு இல்லைன்னா அது பெரிய குத்தமாயிரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு என்ன என்ன காரணம்? ஒரே ஒரு சலாம். நிறைவாக சொல்லி விடைபெறுகின்றேன்.
இன்னும் முடிக்கல. ம்
ஆயிரம் தடைகளை மீறி இந்த சமூக ஊடகங்களை நீங்கள் பயன்படுத்தி தான் ஆவேன் என்றால் அதற்கு நாங்கள் பொறுப்பு அல்ல. இன்றைய கணக்கெடுப்பின்படி ஐஏடி இன்டர்நெட் அடிக்ட் டிசார்டர் என்ற பெயரிலே தொண்ணூறு சதவீத இளைஞர்கள் இதில் வழிகேட்டில் சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லவில்லை, கணக்கெடுப்பு சொல்லுகின்றது. எல்லாம் வல்ல அல்ல ஜல்லஷானஹு தஆலா நல்லதை பேசவும் கேட்கவும் தொடர்ந்து அதை பற்றி சிந்திக்கவும் வருங்காலங்களிலே செயலாற்றவும் நற்பெயர் அளிப்பானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்பெல்லாம் எங்கெங்க ஒரு காலத்துல ஆறாயிரம் ஆறாயிரம் பாட்டு நம்ம தாயெல்லாம் என்ன செய்வாங்க, லாயிலா சொல்லி செலவாத்து சொல்லி தூங்க வச்சது ஒரு காலம். ஆனா இப்ப என்ன, நிலாவை காட்டி சோறு விட்டுறது இப்படிலாம் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் ஆண்ட்ராய்டு பாரு, ரெண்டு வயசு மூணு வயசுல இருந்து புள்ள அழுவுதா குளுக்கோஸ் கொடுக்க சொல்லுங்க மாதிரி, புள்ள அழுவுதா மொபைலை கொடு, புள்ள முரண்டு பிடிக்க மொபைலை கொடு, மொபைலை கொடுத்து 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 கடைசி என்னாச்சு, சின்ன வயசுல சீரழிக்கக்கூடியதை பார்க்குறோம். அதே மாதிரி மொபைல் இருக்க வீடை பார்த்தா புருஷன் ஒரு ரூம்ல, பொண்டாட்டி ஒரு ரூம்ல, புள்ள ஒரு ரூம்ல, யார் யார் எந்த ரூம்ல இருக்கான்னு தெரியல. கடைசி திருட வந்தவன் உள்ள வந்து சமைச்சு சாப்பிட்டு போட்டு அவன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துட்டு போயிடுறான். போனதுக்கு அப்புறம் நினைச்சது குய்யோ மியோன்னு கதறது. அப்ப இந்த செல்போனுடைய வருகையினால இந்த சமூக ஊடகத்தினால மிகப்பெரிய தடை தான் வந்துகிட்டே இருக்குன்னு நினைச்சாங்க, சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. அதே மாதிரி நம்மளால எக்ஸ்ட்ரீமா போயிட்டான். முதல்லலாம் ரகசியம்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ அப்படிலாம் இல்லை.
எல்லாத்துக்கும் வீடியோ. மாப்பிள்ள நான் அங்கே ஏறினேன், மலையில ஏறினேன், மரத்துல ஏறினேன், குளத்துல ஏறினேன், எல்லாம் இப்படி ஏறு ஏறுன்னு சொல்லிட்டு போறான். இப்படி அவனுக்கு பழக்கப்பட்டவன் ஒரு நாள் வீட்டை பூட்டி டூர் போறான். டூர் போகும்போது சொல்லுதான், மாப்பிள்ள நான் டூர் போறேன், சாவி எங்க வச்சிருக்கேன், வீட்டுல இதெல்லாம் இருக்கு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு வரும்போது வீட்டில் உள்ள ஒரு பொருளே காங்கல, எல்லாத்தையும் அவன் அடிச்சுட்டு போயிட்டான். இருக்க வேண்டியதுதான், எல்லாத்தையும் சொன்னனால அவன் அடிச்சுட்டு போயிட்டான். இப்படி நிறைய தவறுகள் என்ன நடக்கு இந்த சமூக ஊடகத்தினால் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல.